எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With R G. நம்ம நம்மளோட சேனலில் திரு ஷிவ் கெரா அவர்களுடைய you can win புத்தகத்தை Tamil இல் இருபது இருபது நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக கேட்டுட்ருக்கோம். வாங்க இன்னைக்கு மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
நல்ல உறவு முறைகளை உருவாக்குதல், இனிமையானதொரு பண்பு நலனை வளர்த்து கொள்ளுதல். இவ்வுலகில் பிற எந்த ஒரு திறமையையும் விட மக்களை கையாளும் திறமைக்காக நான் நிறைய விலை கொடுப்பேன். ஜான் ராக்பெல்லர். நமக்கு வியாபார பிரச்சனைகள் இல்லை, நமக்கு மக்கள் பிரச்சனைகள் தான் இருக்கின்றன. நாம் நமது மக்கள் பிரச்சனைகளை தீர்க்கின்ற போது நமது வியாபார பிரச்சனைகளும் போதிய மட்டும் தீர்ந்து விடுகின்றன. பொருள் பற்றிய அறிவை விட மக்களை பற்றிய அறிவே முக்கியமானது. வெற்றிகரமான மக்கள் இனிய ஈர்க்கின்ற பண்பு நலன்களை வளர்த்து கொள்வதால் அவையே அவர்களை வசீகரமாக ஆக்கி விடுகின்றன. இது மற்றவர்களிடம் மற்றவர்களிடம் இருந்து நட்போடு கூடிய ஒத்துழைப்பை பெறுவதற்கு உதவுகிறது. ஒரு இனிய பண்பு நலனை எளிதாக இனம் காண முடியுமே தவிர அதை விளக்கி சொல்வது அவ்வளவு சுலபமாக சுலபம் அல்ல. இது ஒருவர் நடக்கிற விதத்திலும் பேசுகிற விதத்திலும் அவரது குரலோசையிலும் அவரது நடத்தையில் இருக்கிற பரிவிலும் அவரது தன்னம்பிக்கையின் உறுதி நிலையிலும் வெளிப்படையாக தெரியும். சிலர் எந்த வயதாக இருந்தாலும் தங்களது கவர்ச்சி தன்மையை இழப்பதே இல்லை. ஏனென்றால் இந்த கவர்ச்சி தன்மை அவர்களது முகத்திலிருந்தும் இதயத்திலிருந்தும் வருகிறது. ஓர் இனிமையான பண்பு நலன் என்பது ஒருவரின் மனப்பாங்கு, நடத்தை, வெளிப்பாடு ஆகியவற்றின் கூட்டாகும். ஓர் இனிமையான வெளிப்பாட்டை கொண்டு இருப்பது நீங்கள் கொண்டிருக்கும் வேறு எதையும் விட மிகவும் முக்கியமானதாகும். ஒரு மனிதன் பண்படுவதற்கு மேலோட்டமான ஒப்பனைகளை விட மேலாக தேவைப்படுகிறது மேலாக தேவைப்படுகிறது. ஒரு மோசமான பண்புள்ளவர் நல்ல பண்புடையவர் போல மாறுவேடம் போட்டு செயல்படுவது சிறிது காலத்திற்கு வேண்டுமானால் ஒத்து வரலாம். ஆனால் மிக விரைவிலேயே அவர்கள் தங்களை அடையாளம் காட்டி விடுவர். பண்பு இல்லாமல் வெறும் திறமையின் மீதும் தோற்றத்தின் மீதும் மட்டும் சார்ந்திருக்கின்ற உறவு முறைகள் வாழ்க்கையை துயரமாக்கிவிடும். பண்பில்லாத வசீகரம் என்பது தரம் இல்லாத அழகு தோற்றம் போன்றது. வெற்றி நீடித்து நிலைக்க வேண்டும் என்றால் பண்பு, வசீகரம் இரண்டும் வேண்டும். எல்லோரிடமும் இணக்கமாக இருங்கள், ஆனால் ஒரு சிலரிடம் மட்டும் நெருக்கமாக இருங்கள். உங்களது முழு நம்பிக்கையை அவர்களிடம் வைக்கும் முன் அந்த ஒரு சிலரை நன்றாக சோதித்து பாருங்கள். உண்மையான நட்பு என்பது மெதுவான வளர்ச்சியுடைய ஒரு செடியாகும். அது ஒரு முழு வளர்ச்சி பெறுவதற்கு முன்னால் துன்பத்தின் அதிர்ச்சியை அனுபவிக்கவும் தாங்கவும் வேண்டும். ஜார்ஜ் வாஷிங்டன், ஜனவரி பதினைந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு. வாழ்க்கை என்பது ஒரு எதிரொலியாகும்.
ஒரு சிறுவன் தன் அம்மாவின் மேல் கோபப்பட்டு, நான் உன்னை வெறுக்கிறேன், நான் உன்னை வெறுக்கிறேன் என்று அவளை பார்த்து கத்தினான். பிறகு அம்மா திட்டுவாள் என்ற பயத்தால் அவன் வீட்டை விட்டு ஓடிவிட்டான். அவன் ஒரு பள்ளத்தாக்கு வரை ஓடினான். நான் உன்னை வெறுக்கிறேன், நான் உன்னை வெறுக்கிறேன் என்று கத்தினான். உடனே நான் உன்னை வெறுக்கிறேன், நான் உன்னை வெறுக்கிறேன் என்ற எதிரொலி திரும்பி வந்தது. அவனது வாழ்வில் அவன் ஒரு எதிரொலியை கேட்டது அதுவே முதன்முறையாகும். அவன் பயந்து விட்டான். ஆகவே அவன் தன் அம்மாவிடம் ஓடி சென்று, நான் உன்னை வெறுக்கிறேன், நான் உன்னை வெறுக்கிறேன் என்று ஒரு மோசமான பையன் பள்ளத்தாக்கில் கத்தியதாக சொன்னான். அவனுடைய அம்மா என்ன நடந்தது என்பதை புரிந்து கொண்டாள். அவன் அவள் தன் மகனை மீண்டும் அதே இடத்திற்கு திரும்ப போய், நான் உன்னை விரும்புகிறேன், நான் உன்னை விரும்புகிறேன் என்று கத்தும்படி சொன்னாள். அந்த சிறுவனும் திரும்ப சென்று, நான் உன்னை விரும்புகிறேன், நான் உன்னை விரும்புகிறேன் என்று உரக்க கத்தினான். அதே மாதிரியான எதிரொலியும் வந்தது. அந்த நிகழ்ச்சி அந்த பையனுக்கு ஒரு படிப்பினையை கற்றுக் கொடுத்தது. அதாவது வாழ்க்கை ஒரு எதிரொலி போன்றது. நாம் என்ன கொடுக்கிறோமோ அதையே திரும்ப பெறுவோம். நீங்கள் பிறரிடம் நன்றாக நடந்து கொண்டால் உங்களுக்கு நீங்களே சிறந்தவர் ஆவீர்கள் என்று பெஞ்சமின் பிராங்க்லின் சொல்லியிருக்கிறார். வாழ்க்கை என்பது ஒரு பூமராங். நமது சிந்தனையோ செயல்களோ அல்லது நடத்தையோ உடனடியாகவோ அல்லது சிறிது காலம் கழித்தோ மிக சரியாக நம்மிடம் திரும்பிவிடும். நீங்கள் போகும் வழியில் மக்களை மரியாதையுடன் நடத்துங்கள். ஏனென்றால் நீங்கள் திரும்ப வரும் வழியில் அவர்களை சந்திக்க வேண்டியிருக்கலாம். கீழ்வரும் கதை the best of bits and pieces இலிருந்து எடுத்தாளப்பட்டது. பல ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டு இளைஞர்கள் ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் படித்துக்கொண்டே வேலையும் செய்து கொண்டே இருந்தனர். ஆனால் அவர்களுடைய பொருளாதார நிலை மிகவும் மோசமான நிலைக்கு போய்விட்டது. அவர்களுக்கு பியானோ மேதை இக்னசி படரெப்சி என்பவரை வைத்து பியானோ கச்சேரி ஒன்றை நடத்த வேண்டும் என்று எண்ணம் இருந்தது. அதிலிருந்து வரும் தொகையை தாங்கள் உண்பதற்கும் படிப்பதற்கும் செலவழிக்க இருந்தனர். அந்த மாபெரும் பியானோ வித்வானின் மேலாளர் அதற்கு முன்பணமாக அவர்களிடம் இரண்டாயிரம் டாலர்களை கேட்டார். அந்த நாளில் அந்த முன்பண தொகை மிகவும் பெரியதாகும். ஆனால் அவ்விளைஞர்கள் அதற்கு ஒப்புக்கொண்டு கச்சேரியை நன்கு விளம்பரம் செய்ய தொடங்கினார்கள். அவர்கள் கடுமையாக உழைத்தாலும் கூட மொத்தத்தில் ஆயிரத்தி அறுநூறு டாலர்களை சேர்ந்தன. கச்சேரி முடிந்ததும் இரு இளைஞர்களும் வித்வானிடம் அந்த துரதிருஷ்டமான செய்தியை சொன்னார்கள். அவர்கள் அவரிடம் ஆயிரத்தி அறுநூறு டாலர்களை மொத்தத்தையும் தந்ததுடன் அவற்றோடு நானூறு டாலருக்கான கடன் பத்திரம் ஒன்றையும் தந்து அந்த பணத்தை எவ்வளவு விரைவாக சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக சம்பாதித்து அவருக்கு அந்த பணத்தை அனுப்பி வைப்பதாகவும் கூறினார்கள். அவர்களுக்கு தங்களது கல்லூரி படிப்பு அவ்வளவுதான் என்பது போன்று தோன்றியது. படரெவ்ஸ்கி, வேண்டாம் இளைஞர்களே, அது வேலைக்காகாது என்று பதிலளித்தார். பிறகு பத்திரத்தை இரண்டாக கிழித்து அந்த பணத்தையும் அவர்களிடமே திருப்பி கொடுத்து விட்டார். உங்களுடைய எல்லா செலவுகளுக்கும் இந்த ஆயிரத்தி அறுநூறு டாலர்களிலிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய வேலைக்காக மீதம் உள்ளது நீங்கள் இருவரும் தலைக்கு பத்து சதவீதம் வைத்துக் கொள்ளுங்கள். எனக்கு மீதம் உள்ளது போதும் என்று அவர்களிடம் சொன்னார். ஆண்டுகள் உருண்டோடின. முதல் உலகப் போர் வந்து போனது.
அப்போது படரப்ஸ்கி போலந்து நாட்டின் பிரதமராக இருந்தார். அவரது சொந்த மண்ணில் பஞ்சத்தில் வாடியிருக்கும் ஆயிரம் ஆயிரம் மக்களுக்கு உணவு அளிப்பதற்கு மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் உலகிலேயே யாரால் அவருக்கு உதவ முடியும் என்றால் அமெரிக்க உணவு மற்றும் நிர்வா நிவாரண குழுவின் பொறுப்பில் இருந்த ஹெர்பர்ட் ஹூவர் மட்டும்தான். ஹூவரும் உதவுவதாக ஒப்புக்கொண்டார். சீக்கிரமே போலந்திற்கு ஆயிரம் ஆயிரம் டன்கள் உணவு அனுப்பப்பட்டது. பஞ்சத்தில் பசித்திருந்த மக்களுக்கு உணவு அளித்த பிறகு படரப்ஸ்கி தான் கேட்டுக்கொண்டதன் பேரில் நிவாரணப் பொருள் அனுப்பியதற்காக ஹூவருக்கு நன்றி சொல்வதற்காக பாரிஸுக்கு பயணம் மேற்கொண்டார். பரவாயில்லை திரு திரு படரஸ்கி அவர்களே என்பதே ஹூவரின் பதிலாக இருந்தது. மேலும், நீங்கள் ஒன்றை மறந்து விட்டீர்கள். ஒரு கல்லூரி மாணவனாக நான் கஷ்டத்தில் இருந்தபோது ஒரு முறை நீங்கள் தான் உதவினீர்கள் என்று சொன்னார். தனக்கு தானே உதவி கொள்ளாமல் பிறருக்கு உண்மையாக உதவ யாராலுமே முடியாது என்பது வாழ்வில் உள்ள மிகவும் அழகான இழப்பீடுகளில் ஒன்றாகும். Ralph Waldo Emerson. நல்ல தன்மை என்பது திரும்ப வரும் ஒரு வழியை கொண்டுள்ளது. அதுவே இயற்கையின் இயல்பாகும். திரும்ப பெற வேண்டும் என்ற ஒரு ஆசையோடு ஒருவர் நல்லது செய்ய வேண்டியதில்லை, அது தானாகவே நடக்கும். நாம் பல விஷயங்களை அவை எப்படி இருக்கின்றனவோ அப்படி பார்க்காமல் நமது தன்மையின்படிதான் பார்க்கிறோம். ஒரு ஞானியை பற்றிய பழங்கதை இது. ஒரு சமயம் அவர் தனது கிராமத்தின் எல்லைப்புறத்தில் உட்கார்ந்து கொண்டிருந்தார். ஒரு வழிப்போக்கன் அந்த பக்கம் வந்து கொண்டிருந்தான். அவன், இந்த கிராமத்தில் எந்த மாதிரி மக்கள் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள்? நான் இப்போது இருக்கும் கிராமத்திலிருந்து குடிபெயர ஒரு இடம் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னான். அந்த ஞானி, நீங்கள் இப்போது இருக்கும் இடத்தில் என்ன மாதிரி மக்கள் வாழ்கிறார்கள் என்று கேட்டார். அவர்கள் சின்ன புத்திக்காரர்கள், கொடுமையானவர்கள், முரடர்கள் என்று சொன்னான். அந்த வழிப்போக்கன், அந்த ஞானி அதே வகை மக்களே இந்த கிராமத்திலும் வாழ்கிறார்கள் என்று பதிலளித்தார். சிறிது நேரம் கழித்து இன்னொரு வழி வழிப்போக்கன் அங்கே வந்தான். அவனும் அதே கேள்வியை கேட்டான். அதற்கு அந்த ஞானி, நீங்கள் இப்போது இருக்கும் இடத்தில் எந்த மாதிரி மக்கள் வாழ்கிறார்கள் என்று அவனிடம் கேட்டார். அந்த வழிப்போக்கன், அங்கே இருக்கிற மக்கள் மிகவும் அன்பானவர்கள், அடக்கமானவர்கள், பண்புடையவர்கள், நல்லவர்கள் என்று பதிலளித்தான். அந்த ஞானி, நீங்கள் இங்கேயும் கூட அதே மாதிரியான மக்களைத்தான் பார்ப்பீர்கள் என்று சொன்னார். இந்த கதையின் நீதி என்ன? பொதுவாக நாம் இந்த உலகத்தை அது எப்படி இருக்கிறதோ அப்படி பார்க்காமல் நான் எப்படி பார்க்கிறோமோ அப்படி அப்படியே பார்க்கிறோம். பெரும்பாலான சமயம் நமது சொந்த நடத்தைக்கு கிடைக்கும் பதிலாகவே பிறருடைய நடத்தையும் இருக்கும். நம்பிக்கை. முதலாளி, தொழிலாளி, பெற்றோர், குழந்தை, கணவன், மனைவி, ஆசிரியர், மாணவர், விற்பவர், வாங்குபவர் போன்ற எல்லா உறவு முறைகளும் நம்பிக்கை சார்ந்த உறவு முறைகளாகவே நான் கருதுகிறேன். நமக்கு நாணயம் இல்லாமல் நம்பிக்கை எப்படி இருக்க முடியும்? நம்பிக்கை ஏற்படும் பங்கம் உண்மைக்கு ஏற்படும் பங்கம் என்று பொருள்.
நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருப்பதிலிருந்து நம்பிக்கை உண்டாகிறது. என்னென்ன விஷயங்கள் நம்பிக்கையை வளர்க்கின்றன? நம்பகத்தன்மை, இது வருவதை கணிக்கும் தன்மையை தருகிறது, கடமை பொறுப்பிலிருந்து வருகிறது. கொள்கை மாறாத தன்மை, இது நம்பிக்கையை வளர்க்கிறது. மரியாதை, தனக்கும் பிறருக்கும் தரும்போது இது கௌரவத்தை தருகிறது, இது ஒரு அக்கறையான மனப்பாங்கை காட்டுகிறது. நியாயத்தன்மை, இதற்கு நீதியும் நாணயமும் தேவை. திறந்த மனது, இது இருவழி பாதையை காட்டுகிறது. ஒருங்கிணைப்பு, சொற்களும் செயலும் ஒருங்கு இணைந்துள்ளன. ஒருவர் சொல்வது ஒன்றாகவும் நடப்பது வேறு விதமாகவும் இருந்தால் நாம் எப்படி அவரை நம்புவது? திறன், இது ஒருவருக்கு சேவை செய்ய திறமையும் மனப்பாங்கும் இருக்கிற போது வரும். நாணயம், நம்பிக்கைக்கு வேண்டிய முக்கிய விஷயம். ஏற்றுக்கொள்ளல், நாம் நம்மை மேம்படுத்த முயற்சிகள் எடுத்தாலும் கூட நம்மிடம் உள்ள நிறை குறைகளை ஏற்றுக்கொண்டாக வேண்டும். பண்பு, ஒருவருக்கு எல்லா திறன்களும் இருக்கலாம், ஆனால் அவருக்கு பண்பில்லை என்றால் அவரை நம்ப முடியாது. நம்பிக்கை என்பது அன்பை விட சிறந்த ஒரு பரிசாகும். சிலரை நாம் நேசிப்போம், ஆனால் அவர்களை நாம் நம்ப முடியாது. உறவு முறைகள் வங்கி கணக்கு போன்றது. நாம் எவ்வளவு பணம் போடுகிறோமோ அவ்வளவுக்கு அது வளரும். ஆகவே அதிலிருந்து அதிகமாக பணம் எடுக்கலாம். ஆனால் நீங்கள் பணம் போடாமலேயே பணம் எடுக்க முயற்சித்தால் அது ஏமாற்றத்தை தான் தரும். பல முறை அதிகப்படியான நம் பணத்தை எடுத்து விட்டதாக நினைக்கிறோம், ஆனால் உண்மையில் நாம் குறைவாகவே போட்டிருக்கிறோம். மோசமான உறவு முறைகள் மற்றும் நம்பிக்கையின்மையின் விளைவுகளில் சில: மன அழுத்தம், கருத்து பரிமாற்றமின்மை, எரிச்சல், குறுகிய மனநிலை, குழு உணர்வு இன்மை, நம்பகத்தன்மையின்மை, தாழ்வான சுய கௌரவம், சந்தேகம், உற்பத்தி இழப்பு, தனிமைப்படுத்துதல், மோசமான உடல்நிலை, நம்பிக்கையின்மை, கோபம், பாரபட்சமின்மை, ஒழுங்குணர்வு பாதிப்பு, ஒத்துழையாமை பண்பு, சச்சரவு, விரக்தி, மகிழ்ச்சியின்மை. நல்லவித உறவு முறைகளை உருவாக்கவும் பரா பராமரிக்கவும் விடாமல் நம்மை தடுக்கும் சில விஷயங்கள் யாவை? பெரும்பாலானவை சுய விளக்கம் அளிப்பவை அல்லது இந்த பகுதிக்கு பிறகு இவை விரிவாக விளக்க விளக்கப்படும். சுயநலம், மரியாதையின்மை, பிறர் உணர்வுகளை மதிக்காத நடத்தை, கடமை பொறுப்புகளை நிறைவேற்றாமை, முரட்டுத்தனமான நடத்தை, நாணயமின்மை, நேர்மையின்மை, தன்னை பற்றிய எண்ணுதல். ஒருவர் எல்லாவற்றையும் தன்னை சுற்றியே வைத்துக் கொண்டால் அது ஒரு மிகவும் சிறிய திட்டமாகிவிடும். கர்வம், ஒரு திமிர் பிடித்த மனிதன் தன் சிந்தனையோடும் அறிவோடும் சந்தோஷம் அடைகிறான். அது நிரந்தர அறியாமையை அவனுக்கு நிச்சயமாக தந்துவிடும். தற்பெருமை, இயற்கை சூன்யத்தை வெறுப்பதால் அது வெறுமையான மனதை தற்பெருமையால் நிரப்புகிறது. ஜான், எனது மகன் தனது புத்திசாலித்தனத்தை என்னிடமிருந்து பெறுகிறான் என்று தற்பெருமை அடித்துக் கொண்டான். அவனது மனைவி நிச்சயமாக என் ஏனென்றால் இன்னமும் எனது புத்திசாலித்தனம் என்னிடமே இருக்கிறது என்று பதிலளித்தாள்.
எதிர்மறை மனப்பாங்கு, மூடிய மனது, மற்றவர் சொல்வதை மதித்து கேட்காதிருத்தல், சந்தேக புத்தி, மதிப்புகளுக்கு மரியாதை கொடுக்காமை, கட்டுப்பாடின்மை, பரிவின்மை, பொறுமையின்மை, கோபம். கோபம் ஒருவரை பிரச்சனையில் ஆழ்த்துகிறது. தான் என்ற மமதையோ அங்கேயே அவரை இருக்க செய்கிறது. சுய நன்மைக்காக மற்றவரை தவறாக கையாளுதல், தப்பிக்கும் குணம், தொட்டால் சினுங்கி தன்மை, கொள்கையை அடிக்கடி மாற்றுதல், உண்மையை ஒப்புக்கொள்ள விரும்பாமை, கடந்த கால மோசமான அனுபவம், ஓர் அக்கறை இல்லாத மனப்பாங்கு, புறக்கணிக்கப்படுவது நல்லதொரு உணர்வாகாது. அது அக்கறையின்மையை காட்டுகிறது. பேராசை, இது கடல் நீரை போன்றது. நீங்கள் அதிகம் குடிக்க குடிக்க தாகம் அதிகரித்து கொண்டே இருக்கும். இது எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒரு பட்டியலாக இல்லாமல் இருக்கலாம். நம்மில் பெரும்பாலோர் மேலே குறிப்பிட்ட தன்மைகளில் சிலவற்றை பெற்றிருக்கலாம். சிலர் மற்றவர்களை விட அதிகமாக பெற்றிருக்கலாம். அத்தகைய விஷயங்களை மதிப்பிட்டு நம்மை மாற்றிக்கொள்வதே இப்பட்டியலின் குறிக்கோள் ஆகும்.
தான் என்ற அகம்பாவத்திற்கும் பெருமிதத்திற்கும் இடையே உள்ள வித்தியாசம். தான் என்ற அகம்பாவமே ஒரு நல்லவித உறவு முறையை உருவாக்குவதற்கு உள்ள மிகப்பெரிய முட்டுக்கட்டையாகும். தான் என்ற அகம்பாவம் என்பது ஒருவித சுய போதையாகும். இது திமிரில் முடிகிற எதிர்மறை பெருமையாகும். பெருமித உணர்வு என்பது பணிவோடு கூடிய சாதனையால் உண்டாகும் சந்தோஷ உணர்வாகும். தான் என்ற அகம்பாவம் கனத்த தலையை உருவாக்கும் போது பெருமிதமோ ஒரு நிறைந்த இதயத்தை தருகிறது. கனத்த தலை தலைவலியை தரும்போது நிறைந்த இதயம் பணிவை தரும். ஒருவர் எவ்வளவு பெரிய விஷயத்தை சாதித்திருந்தாலும் பரவாயில்லை, அவருக்கு அகம்பாவம் இருந்தால் அவரை ஒருபோதும் மன்னிக்க முடியாது. பெருமிதம் இருக்கட்டும், அகம்பாவம் இருக்கக்கூடாது. அகம்பாவம் எல்லாவற்றையும் நான் அறிவேன் என்கிற மனப்பாங்கு. ஓர் அகம்பாவம் மிக்க மனிதனுக்கு இந்த உலகில் அவனை மையமாக கொண்டே சொல்கிறது. ஒரு அகம்பாவம் மிக்க மனிதர் கேலிக்குரியவராக போலாம். ஒரு முதலாளி தொழிலாளிகளில் ஒருவரிடம் சம்பள உயர்வு அவருக்கு எவ்வளவு அவசியமாக தேவைப்படுகிறது என்று கேட்டார். அதற்கு அந்த தொழிலாளி மிகவும் தேவைப்படுகிறது, கடவுளிடம் அதற்காகத்தான் வேண்டிக் கொண்டிருக்கிறேன் என்று பதிலளித்தார். அந்த முதலாளி, நீ என்னை மிஞ்சி போய்விட்டதால் உனக்கு சம்பள உயர்வு கிடைக்காது என்று சொன்னார். அகம்பாவமிக்க ஒருவர் அதிகம் பேசுவார், பிறரை கீழாக நினைப்பார். அகம்பாவம் என்பது முட்டாள்தனத்தின் வழி தெரியாமல் இருக்க செய்யும் மயக்க மருந்தாகும். நியூட் ரோக்னே. சுயநலத்திற்கும் சுய ஆர்வத்திற்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்ன? இந்த இரு சொற்களுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை புரிந்து கொள்வது முக்கியமாகும். சுயநலம் என்பது எதிர்மறையானதும் அழிவை ஏற்படுத்துவதும் ஆகும். இது எதிர்மறை மதிப்புகளை சார்ந்துள்ளதால் உறவு முறைகளை அழிக்கிறது. இது வெற்றி தோல்வி கொள்கையை நம்புகிறது. சுய ஆர்வம் என்பது நல்ல விதமானது. இது சுபிட்சத்தை, மன அமைதியையும் நல்ல உடல் நலனையும் சந்தோஷத்தையும் வரவேற்கிறது. சுய ஆர்வம் வெற்றி வெற்றி கொள்கைகளில் நம்பிக்கை வைத்துள்ளது.
பொறாமை, நண்டு மனப்பாங்கு. நண்டு மனப்பாங்கு என்றால் என்ன? நண்டுகளை எப்படி பிடிப்பார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? நண்டுகள் உள்ளே போகும்படியாக ஒரு பெட்டியின் ஒரு பக்கத்தை திறந்து வைப்பார்கள். அதற்கு ஒரு அடிப்பக்கம் இருக்கும், மேல் மூடி இல்லை. பெட்டி முழுதும் நண்டுகள் நிறைந்தும் அவர்கள் மற்ற நான்கு பக்கங்களை மூடிவிடுவார்கள். அந்த நண்டுகள் பெட்டியை விட்டு சுலபமாக நகர்ந்து வெளியே வந்து விடலாம். ஆனால் இது நடப்பதில்லை. ஏனென்றால் நண்டு மனப்பாங்கு அதை அவ்வாறு நடக்க விடுவதில்லை. ஒரு நண்டு மேலே நகர்ந்து போக ஆரம்பித்த உடனேயே மற்றவை அதை கீழே இழுத்துவிடும். ஆகவே எதுவுமே வெளியேறுவதில்லை. அவை எல்லாம் கடைசியில் எங்கே போய் சேரும் என்று ஊகிக்க முடியுமா? அவை எல்லாம் சமைக்கப்படுகின்றன. பொறாமையுள்ள மக்களுக்கும் இது பொருந்தும். வாழ்வில் தாங்கள் முன்னேறுவதே இல்லை என்பதோடு பிறரையும் வெற்றி பெறுவதிலிருந்து தடுத்து விடுகின்றார்கள். பொறாமை என்பது தாழ்வான சுய கௌரவத்தின் அறிகுறியாகும். இது ஒரு பொது குணாதிசயமாகும். பொறாமை ஒரு தேசிய பண்பாக ஆகும்போது மிக பெரும் சவால் எழுகிறது. நாடுகள் சீரழிய தொடங்குகின்றன. இது வருங்கால தலைமுறையினருக்கு அழிவை தரும் விளைவுகளில் முடியும். பொறாமை மக்களை களங்கப்படுத்துகிறது. ஒருவருக்கு திறந்த மனது இருக்க வேண்டும், வெற்று மனது அல்ல. திறந்த மனதிற்கும் வெற்று மனதிற்கும் இடையேயுள்ள வித்தியாசம் என்ன? திறந்த மனது விட்டு கொடுக்கும் தன்மையுடையது. இது தகுதியை பொறுத்து கருத்துக்களையும் சிந்தனைகளையும் ஏற்றுக்கொள்ளலாம் அல்லது புறக்கணிக்கலாம். வெற்று மனது என்பது நல்லது கெட்டதுகளுக்கானதொரு குப்பை கூடையாகும். இது எதனையும் மதிப்பீடு செய்யாமல் ஏற்றுக்கொள்ளும். ஒரு நல்ல வித பண்பு நலனை உருவாக்கும் படிநிலைகள். படிநிலை ஒன்று, பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள். Accept responsibility. பொறுப்புகளை சுமக்க முடிந்தவர்களை பொறுப்புகள் சென்றடையும். எல்பர்ட் ஹப்பர்ட். மக்கள் கூடுதலான பொறுப்பை ஏற்கும்போது அவர்கள் உண்மையிலேயே தங்களுக்கு தாங்களே பதவி உயர்வினை தந்து கொள்கிறார்கள். பொறுப்பான பண்பு என்பது பொறுப்பேற்பதும் முதிர்ச்சி காட்டுவதும் ஆகும். பொறுப்பேற்பது என்பது நமது மனப்பாங்கு மற்றும் நாம் இருக்கும் சூழல் ஆகியவற்றை பிரதிபலிக்கிறது. பெரும்பாலோர் எது சரியாக நடக்கிறதோ அதற்கு உடனே பொறுப்பெடுத்துக் கொள்வார்கள். ஆனால் சிலரோ தவறாக போகும்போது அதற்கு பொறுப்பேற்பார்கள். பொறுப்பேற்காத ஒருவர் பொறுப்பாவதிலிருந்து தப்பிக்க முடியாது. பொறுப்பான பண்பை வளர்ப்பதே நமது குறிக்கோளாகும். பொறுப்பான பண்பு பிள்ளை பிராயத்திலிருந்தே பதிய வைக்கப்பட வேண்டும். கீழ்ப்படிதல் சிறிது இல்லாமல் இதனை சொல்லித்தர முடியாது. குறை சொல்லும் குணத்தை கைவிடுங்கள். கீழ்வரும் தொடர்களை தவிர்க்கவும். மற்ற எல்லாரும் அதை செய்கிறார்கள், யாரும் அதை செய்வதில்லை. இது எல்லாம் உனது தவறாகும். பொறுப்பேற்க முடியாத மக்கள் தங்களுடைய பெற்றோர்கள், ஆசிரியர்கள், இனம், கடவுள், விதி, அதிர்ஷ்டம் அல்லது நட்சத்திரங்களின் மேல் பழி போடுவார்கள்.
ஜானி, அம்மா ஜிம்மி ஜன்னலை உடைத்து விட்டான் என்று சொன்னான். அம்மா அவன் எப்படி உடைத்தான் என்று கேட்டாள். ஜானி, நான் அவன் மேல் ஒரு கல்லை விட்டெறிந்தேன், அவன் குனிந்து கொண்டான் என்று பதிலளித்தான். பொறுப்பேற்காமல் தங்களது உரிமைகளை பயன்படுத்தும் மக்கள் இறுதியில் அவற்றை இழந்து விடுவார்கள். பொறுப்பு தன்மை என்பது சிந்தித்து செயல்படும் குணத்தை கொண்டிருக்கும். சிறு புத்தித்தனம் நமது பொறுப்புகளை புறக்கணிக்க வைத்து விடுகிறது. இதை பற்றி சற்று சிந்தியுங்கள். சிறு புத்தியானது எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் மற்றவர்கள் மேல் பழி போடுவதில் முனைப்பாக இருக்கும். சமுதாய பொறுப்பு, சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. நமது முதல் பொறுப்பு சமுதாயத்திற்கு என்றும், இரண்டாவது நமது குடும்பத்திற்கு என்றும், மூன்றாவது நமக்கு என்றும் பண்டைய இந்திய நியாயம் ஞானம் நமக்கு கற்றுக் கொடுத்துகிறது. இந்த வரிசை தலைகீழாகிவிட்டால் ஒரு சமுதாயம் சீரழிய தொடங்கிவிடும். சமுதாய பொறுப்பே ஒவ்வொரு குடிமகனின் தார்மீக பொறுப்பாக இருக்க வேண்டும். பொறுப்பும் சுதந்திரமும் ஒன்றுக்கொன்று இணைந்து செல்ல வேண்டும். நல்ல குடிமகனின் அடையாளம் முழு மனதுடன் ஒத்துழைப்பதாகும். உன்னத நிலைக்கு நாம் கொடுக்க வேண்டிய விலை பொறுப்பேற்பதாகும். வின்ஸ்டன் சர்ச்சில். நல்லவர்களின் செயலின்மையால் சமுதாயங்கள் சீரழிக்கப்படுகின்றனவே தவிர போக்கிரிகளின் செயல்களால் அல்ல. என்ன ஒரு முரண்பாடு! செயலாற்றாமல் இருந்து கொண்டு அழிவை சகித்துக் கொள்ள முடியும் என்றால் அவர்கள் எப்படி நல்லவர்களாக இருக்க முடியும்? அவர்கள் தங்கள் சமுதாய பொறுப்பை ஆற்றுகிறார்களா என்பதே இங்கு கேள்வியாகும். தீயவை வளர்வதற்கு நல்லவர்கள் எதுவும் செய்யாதிருத்தல் செய்யாதிருந்தாலே போதும், தீயவை வளர்ந்துவிடும். எட்மண்ட் பர்க். படிநிலை இரண்டு, பிறரை பற்றி எண்ணுதல், கன்சிடரேஷன். ஒரு நாள் ஒரு பத்து வயது சிறுவன் ஒரு ஐஸ்கிரீம் கடைக்கு சென்றான். ஒரு இருக்கையில் உட்கார்ந்திருந்தான். ஐஸ்கிரீம் கோன் எவ்வளவு என்று கடை பணிப்பெண்ணிடம் கேட்டான். அவள் எழுபத்தி ஐந்து சென்ட்டுகள் என்றாள். அந்த சிறுவன் தனது கையில் இருந்த சில்லறைகளை எண்ணத் தொடங்கினான். பிறகு அவன் ஒரு சிறிய அளவு ஐஸ்கிரீம் எவ்வளவு என்று கேட்டான். அவள் பொறுமை இழந்து அறுபத்தைந்து சென்ட்டுகள் என்று பதிலளித்தாள். அந்த சிறுவன் எனக்கு சிறிய ஐஸ்கிரீம் கப் வேண்டும் என்றான். அவனுக்கு ஐஸ்கிரீம் கிடைத்தது. பில் பணம் கொடுத்துவிட்டு வெளியேறினான். அந்த வெற்று தட்டை எடுக்க வந்த பணிப்பெண் மனம் உருகி போனாள். அந்த தட்டுக்கு அடியில் பத்து ஒரு சென்ட் சில்லறைகள் டிப்ஸாக வைக்கப்பட்டிருந்தது. அந்த சிறுவன் ஐஸ்கிரீமை வாங்குவதற்கு முன்னால் அந்த பெண்ணுக்கு ஏதாவது தர எண்ணி இருந்திருக்கிறான். அவன் தனது உணர்வையும் அக்கறையும் காட்டிவிட்டான். அவன் தன்னை பற்றி எண்ணுவதற்கு முன்னால் பிறரை பற்றி எண்ணியிருக்கிறான். நாம் எல்லோருமே அந்த சிறுவனை போல் எண்ணினால் நாம் வாழ்வதற்குரிய மகத்தானதொரு இடத்தை பெறுவோம். அக்கறையும் அடக்கத்தையும் பண்பட்ட தன்மையும் காட்டுங்கள். பிறரை பற்றி எண்ணுதல் என்பது ஒரு அக்கறையான மனப்பாங்கை காட்டுதல். படிநிலை மூணு, மற்றவர்களை வெற்றியடைய செய்வதன் மூலம் நீங்கள் வெற்றி அடைவது.
ஒரு மனிதன் இருந்தான். அவனிடம் செயின்ட் பீட்டர் அவன் சொர்க்கத்திற்கு போக விரும்புகிறானா அல்லது நரகத்திற்கு போக விரும்புகிறானா என்று கேட்டார். அந்த மனிதன் முடி முடிவெடுப்பதற்கு முன்னால் தான் அவ்விரண்டையும் பார்க்க முடியுமா என்று கேட்டான். செயின்ட் பீட்டர் அவனை முதலில் நரகத்திற்கு இட்டு சென்றார். அந்த மனிதன் அங்கே ஒரு பெரிய மேஜையும் அதன் மேல் நிறைய உணவுப் பொருட்களையும் உடைய பெரிய கூடத்தை பார்த்தான். அங்கே இசை பாடிக்கொண்டே இருந்தது. மேலும் அவன் வெளிரி போன சோகமான முகங்களை கொண்ட மக்களின் வரிசையையும் பார்த்தான். அவர்கள் பசியோடு இருப்பது போலவும் சிரிப்பே இல்லாத போலவும் தோன்றியது. அவன் இன்னொரு விஷயத்தையும் கவனித்தான். அவர்களது கைகள் நான்கு அடி அளவிலான ஃபோர்க்குகளிலும் கத்திகளிலும் கட்டப்பட்டிருந்தன. மேஜையின் நடுவில் இருந்த உணவை எடுத்து தங்களது வாயில் போடுவதற்கு முயற்சித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களால் முடியவில்லை. பிறகு அவன் சொர்க்கத்தை பார்க்க சென்றான். அங்கே அவன் ஒரு பெரிய மேஜையும் அதன் மேல் நிறைய உணவுப் பொருட்களையும் உடைய பெரிய கூடத்தை பார்த்தான். அங்கே இசை பாடிக்கொண்டே இருந்தது. இங்கும் அவன் அந்த மேஜையின் இரு பக்கங்களிலும் கைகள் நான்கு அடி அளவிலான ஃபோர்க்குகள் கத்திகளுடன் கட்டப்பட்டிருந்த மக்களின் வரிசையை கவனித்தான். ஆனால் இங்கே ஏதோ ஒன்று வித்தியாசமாக இருப்பதையும் கவனித்தான். இங்கே அவர்கள் சிரித்து கொண்டும் பசியின்றியும் போஷாக்குடனும் இருந்தனர். அவர்கள் மேஜைக்கு குறுக்காக ஒருவருக்கொருவர் உணவு தந்து கொண்டிருப்பதை அவன் பார்த்தான். அதன் விளைவு என்னவென்றால் எல்லோருக்கும் சந்தோஷமும் சுபீட்சம், ஆனந்தம், மன திருப்தி போன்றவையாகும். ஏன் ஏனென்றால் அவர்கள் தங்களை பற்றி மட்டுமே எண்ணிக்கொண்டிருக்கவில்லை, அவர்கள் வெற்றி வெற்றியை பற்றியே எண்ணிக்கொண்டிருந்தார்கள். நமது வாழ்விலும் இதுவே உண்மையாகும். நாம் நமது வாடிக்கையாளர்களுக்கும் நமது குடும்பங்களுக்கும் நமது முதலாளிகளுக்கும் தொழிலாளிகளுக்கும் சேவை செய்தால் நாம் தானாகவே வெற்றி பெறுவோம். படிநிலை நான்கு, உங்களது சொற்களை கவனமாக தேர்ந்தெடுங்கள். Choose your words carefully. பொதுவாக ஒருவர் தான் விரும்பியதெல்லாம் சொன்னால் பின் தான் விரும்பாதவற்றை கேட்க நேரிடும். சாமர்த்தியத்துடன் இருங்கள். சொற்களை கவனமாக தேர்ந்தெடுப்பதும் எவ்வளவு தூரம் போக வேண்டும் என்று அறிந்திருப்பதும் சாமர்த்தியமாகும்.
இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma with R G சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.